திருப்பலி முன்னுரை. அகிலம் அனைத்தையும் படைத்து ஆண்டு வரும் கடவுள் இன்றும் நம்மோடு தங்கி நம்மை பராமரித்து வருகிறார் என்பதை உணர்ந்து கொள்ள இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். நம்மை பலப்படுத்தி தைரியப்படுத்தி பாதுகாப்பையும் மீட்பையும் தரவே இறைமகன் இயேசு இவ்வுலகிற்கு வந்தார். பெரும்பாடுள்ள பெண்ணின் நம்பிக்கையும் யாயீர் என்ற தொழுகைக்கூட தலைவரின் நம்பிக்கையுமே இன்றைய நற்செய்தியில் முன்வைக்கப்படுகிறது. தன்னை தொட்ட பெண்ணின் இழிவான நிலை இயேசுவின் இதயத்தில் இரக்கத்தையும் கனிவையும் கனியச் செய்கிறது. மகளே என்று அழைத்து ஆதரவு தரும் அன்பு உள்ளம். மத தலைவர்களுள் மாணிக்கமாக திகழ்கிறார் யாயீர். இயேசுவின் மீது நம்பிக்கையையும் பெற்ற மகள் மீது பாசத்தையும் பொழியும் நல்ல தந்தையாக திகழ்கிறார். மனிதர்களின் வாழ்க்கை தரத்தையும் வசதிகளையும் பார்க்காமல் அவர்களின் உள்ளத்தையும் உணர்வுகளையும் உள்வாங்கி உதிரப்போக்கையும் நீக்கி நீக்கி சென்ற உயிரையும் மீட்டும் நம்பிக்கையில் பெருகச் செய்கின்றார் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. குணமளித்தல் அல்லது குணம் பெறுதல் என்பது ஆழ்ந்த தனி மனித இறை அனுபவம். அது அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுதல் அல்லது உயிரற்ற நிலையிலிருந்து உயிர் பெறுதல் போன்றது. வாழ்க்கையில் எத்தனையோ முறை மனச்சோர்வுற்று எழ முடியாமல் படுத்து சுருண்டு கிடந்திருப்போம். இயேசுவை நம்பிக்கையுடன் நாடிச் செல்வோம் அல்லது அவர் நம்மை தேடி வரும் வழி என்ன என்று காண்போம். இயேசுவோடு இணைந்து இன்னல்கள் களைந்து வாழும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் சாலமோனின் ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஞானம் என்பது அறிவை விட மேம்பட்டது. அறிவுடைய மனிதன் அறிந்து கொள்கிறான். ஞானமுள்ள மனிதன் மனதிற்குள் மறைந்து கிடப்பதையும் உணர்ந்து கொள்கிறான். தொலைநோக்கு பார்வையும் எதிர்காலத்தை பற்றிய தெளிவையும் பெறுகிறான். கடவுள் உருவாக்குபவர், உண்மையின் பாதையில் வழி நடத்துபவர். பொய்மையும் தீமையும் நம்மை ஞானத்தை விட்டு அகலச் செய்து அழிவை நோக்கி அழைத்துச் செல்லும். கடவுள் காட்டும் வழியில் வாழும் வரம் வேண்டி இன்றைய முதல் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கொரிந்து திருச்சபையில் நற்காரியங்கள் பெருகியிருந்தது. கொடுக்கும் பண்பு பெருகியிருந்தது. இயேசு மனிதனாக பிறந்ததால் நாம் மகத்தான வாழ்வு வாழ்கிறோம். பகிர்ந்து வாழும் மனநிலை நம்மில் பரவி கிடக்க வேண்டும் என்று புனித பவுல் விரும்புகின்றார். இயல்பாகவே இரக்க குணமும் உதவும் உள்ளமும் உடையவர்களாக பலருக்கும் பயன் தந்து சமுதாயத்தில் சமநிலை பேணுவோம் என்று கூறும் இரண்டாம் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய வல்லவரே எம் அன்பு இறைவா, திருப்பணியாற்ற தம்மை அர்ப்பணித்து இறைப்பணியாற்றும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர் மற்றும் பொது நிலையினர் தங்கள் வாழ்வாலும் பணியாலும் உமது அதிசய அற்புத வழிநடத்துதலை கண்டுகொள்ளவும் அதை பகிர்ந்து வாழ்ந்திடவும் தேவையான ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. குணமளிக்கும் தெய்வமே எம் அன்பு இறைவா, நாட்டை ஆளும் தலைவர்களும் பல துறைகளில் பணியாற்றும் அதிகாரிகளும் மக்களின் உடல் நலத்தில் அக்கறை உடையவர்களாகவும் வேலை பளுவோ உடல் நலக்குறைவோ மன உளைச்சலுக்கு இட்டு செல்லாத வகையில் வழி நடத்திடும் ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. மருத்துவருக்கெல்லாம் மருத்துவரான எம் அன்பு இறைவா, மருத்துவத்துறையில் பணியாற்றும் ஒவ்வொருவரும் நோயை கண்டுகொள்ளவும் சரியான மருந்துகளை கையாளவும் அதனால் உடல் உள்ள பலவீனங்களை மறைத்திடவும் தேவையான ஞானத்தை அவர்களுக்கு தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. உயிரின் உயிரே எம் அன்பு இறைவா, வறுமையினாலும் நோயினாலும் ஊதாரித்தனத்தினாலும் சமூக மதிப்பீடுகளை தொலைத்து மனதளவிலும் உடல் உடல் அளவிலும் எதிர்காலத்தை குறித்த தெளிவில்லாமல் ஏன் வாழ்கிறோம் என்று வாழும் மக்களுக்கு உம் அன்பு வார்த்தையால் வலுவூட்டி புத்துயிர் அளித்திட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. இரக்கத்தின் ஊற்றே எம் அன்பு இறைவா, இத்திருப்பலியை சிறப்பிக்கும் இறைமக்களாகிய நாங்கள் ஏழை எளிய வலுவற்ற மக்களின் துயர் துடைக்க முன்வரவும் அவர்களை முன்னேற்றத்தின் பாதையில் நடத்தி சென்றிடவும் தேவையான ஆற்றலை தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.